பிதாவாகிய தேவனுடைய பரிசுத்த நாமத்தினாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய பரிசுத்த நாமத்தினாலும் அனைத்து பரிசுத்தவான்களுக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தலைப்பு: இனிவரும் காலம் குறுகினதே. Reprint number 900, page number 3. ஆதார வசனம் 1 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம் முதல் 31ஆம் வசனம் வரை. மேலும் சகோதரரே, நான் சொல்லுகிறது என்னவெனில், இனி வரும் காலம் குறுகினதானபடியால் மனைவி உள்ளவர்கள் மனைவி இல்லாதவர்களைப் போலவும், அழுகிறவர்கள் அழாதவர்களைப் போலவும், சந்தோஷப்படுகிறவர்கள் சந்தோஷப்படாதவர்கள் போலவும், கொள்ளுகிறவர்கள் கொள்ளாதவர்கள் போலவும், இவ்வுலகத்தை அனுபவிக்கிறவர்கள் அதை தகாத விதமாய் அனுபவியாதவர்களைப் போலவும் இருக்க வேண்டும். அப்போஸ்தலராகிய பவுலின் இந்த போதனைகளை நேரடியாக உலகத்தாரும் சபை வகுப்பாரும் ஒரு வித்தியாசமுமின்றி பயன்படுத்துவது என்பது ஒரு மிகப்பெரிய தவறாகும். இருப்பினும் இந்த தவறு நடப்பது என்பது மிகவும் பொதுவான ஒன்றாகும். அப்போஸ்தலர் சபை வகுப்பாருக்கு மாத்திரமே இதை எழுதுகிறார் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். சபை வகுப்பார் உலகத்தாரை போல காணப்பட்டாலும் அவர்களுடைய நம்பிக்கைகள், லட்சியங்கள் மற்றும் தற்கால நிலைமைகளும் உலகத்தாரை விட முற்றிலும் மாறுபட்டதாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு வகுப்பினாருக்கு விசேஷித்த போதனைகள் தேவையில்லை என்றால் அது ஆச்சரியமாக இருக்கும் அல்லவா? இந்த போதனைகளும் அப்போஸ்தலர் பவுலின் மற்ற போதனைகளும் எல்லோருக்கும் பொதுவானது என்று தவறான எண்ணத்தின் காரணமாக அப்போஸ்தலனாகிய பவுல் பொதுவாகவே மற்றவருடைய பார்வையில் ஒரு தீவிரவாதியாகவும் மேலும் சில விஷயங்களில் நல்லவராகவும் இருந்தாலும் தனித்துவமான குணாதிசயங்களை கொண்ட ஒரு போதகராகவும் அவர்களால் பார்க்கப்பட்டார். அவருடைய எல்லா போதனைகளிலும் சிறந்த தனித்துவங்கள் காணப்பட்டன. ஆகையால் அந்த அளவிற்கு முக்கியத்துவம் அவைகளுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று அவர்களுக்கு இருந்தது. மெய்யாகவே அப்போஸ்தலனாகிய பவுல் தனிப்பட்ட விசேஷித்த தன்மைகளை கொண்ட தேவ மனுஷனாகவே காணப்பட்டார். ஆகையால் கிறிஸ்துவை தவிர வேறு எந்த மனுஷனும் நிறைவேறாத மாபெரும் வேலையை செய்ய அவர் தகுதியான ஸ்லாக்கியம் பெற்ற கருவியாகவும் கிறிஸ்துவால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரமாகவும் காணப்பட்டார். முதலில் அவர் தன்னம்பிக்கையில் உறுதியானவரும் சிறிதும் தளராதவரும் வைராக்கியம் நிறைந்தவருமான மனுஷனுமாயிருந்தார். உண்மையில் அவர் தேவனுக்கு ஊழியம் செய்வதாக நினைத்து பரிசுத்தவான்களை தீவிரமாக துன்புறுத்தி கொண்டிருந்ததின் மத்தியிலும் கூட கர்த்தரால் அழைக்கப்பட்ட பொழுது சாந்தத்துடன் ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர் என்று கேட்கக்கூடிய ஒருவராயிருந்தார். மேலும் கர்த்தர் அவருக்கு எதை செய்ய சொல்லி காண்பித்தாரோ அதை அவர் தனது மாமிசத்தோடும் இரத்தத்தோடும் யோசனை பண்ணாமல் உடனடியாக செய்தார். ஆயினும் தனித்துவங்கள் மாத்திரமே பவுலினால் சிறந்த தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. தேவனுடைய தயவினாலேயே புதிய உலகம் தேவனுடைய ராஜ்யமான பரதீசிக்கும் மூன்றாம் வானத்துக்கும் அப்போஸ்தலனாகிய பவுல் ஆவியில் எடுத்துக்கொள்ளப்பட்டார். அங்கு அவர் நடக்கப் போகிற காரியங்களை கண்டார்.
அது இன்னும் ஏற்ற காலமாக இல்லாதபடினால் அவைகளை குறித்து அப்பொழுது தெளிவாக கூறுவது என்பது அவருக்கு ஏற்றதாக அல்லது இயலாததாக இருந்தது. மேலும் அப்போஸ்தலருக்கு இவ்வாறாக அருளப்பட்ட தேவனுடைய திட்டத்தின் விரிவான காட்சியானது பரிசுத்தவான்களின் உண்மை நிலைமையையும் கிறிஸ்துவினுடைய சரீரத்தின் அவயங்களாக அவர்கள் விருத்தி அடைவதில் உள்ள முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களையும் உணர அவருக்கு வழிவகுத்தது. ஆம், இப்பொழுது சகல பரிசுத்தவான்களுக்கும் வெளிப்படுத்துவதற்கு தகுதியாயிருக்கிற, அதாவது பூர்வகால மற்றும் வருங்கால யுகங்களையும் உள்ளடக்கிய தேவனுடைய திட்டத்தை அறிய தேவனுடைய விசேஷித்த தயவினால் சபை சரித்திரத்தினுடைய ஆதி காலத்திலேயே அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு அருளப்பட்டிருந்தது. மேலும் அவருடைய இந்த அறிவின் நிலைப்பாட்டில் இருந்து கொண்டுதான் சபை வகுப்பாரை தனது உபதேசங்களால் இந்த சுவிசேஷ யுகம் முழுவதும் வழிநடத்த முடிந்தது. அதாவது சபையின் துவக்க காலம் முதற்கொண்டு கடைசி சபை வகுப்பார் தனது ஓட்டத்தை நிறைவு செய்யும் காலம் வரைக்கும், அதாவது அவர்கள் தங்கள் ஆண்டவருக்கு கற்புள்ள கன்னிகையாக அவருடைய மணவாட்டியாக ஏற்றுக்கொள்ளப்பட தகுதி உள்ளவர்களாக ஒப்புக்கொடுக்கும் வரையிலுமே ஆகும். சபை வகுப்பாரான மணவாட்டியை விவாகத்திற்கு ஆயத்தப்படுத்தும் இந்த மாபெரும் வேலையில் பல அப்போஸ்தலர்களும் தீர்க்கதரிசிகளும் பங்கு பெறுகின்ற ஸ்லாக்கியத்தை பெற்றார்கள். ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுலோ மற்றவர்களை காட்டிலும் மிக அதிகமாக கனப்படுத்தப்பட்டார். மற்றவர்களுக்கு தீவிரமானதாக தோன்றினாலும் கூட ஏற்ற காலமானது இப்பொழுது வந்திருப்பதாலும் அதே அறிவின் நிலைப்பாட்டில் இருந்து பார்க்க நமக்கு ஸ்லாக்கியம் கிடைத்திருப்பதாலும் பரிசுத்தங்களுக்காக தேவனுடைய திட்டத்திற்கும் நோக்கத்திற்கும் முற்றிலும் இசைவாக உள்ள அப்போஸ்தலனாகிய பவுலின் போதனைகளில் ஒரு சிறப்பான பொருத்தம் இருப்பதை நாம் காணலாம். புதிய சுவாபத்திற்கு ஆவியினால் ஜெனிப்பிக்கப்பட்டவர்கள் இனி ஒருபொழுதும் பழைய சுவாபத்தின்படியே வாழக்கூடாது. பூமிக்குரிய காரியங்களின் மீது அதிக கவனம் செலுத்தும் விதமாக நம்முடைய விருப்பங்கள், ஆசைகள், நம்பிக்கைகள் மற்றும் லட்சியங்கள் ஆகியவற்றின் மீது இருக்கக்கூடாது. மற்ற உலக மனுஷர் நாடி செல்வது போல் இல்லாமல் மாறாக பரலோக ராஜ்யத்தின் நலன்களை மேம்படுத்துவதிலேயே முழு விருப்பமும் அக்கறையும் கொண்டிருக்கின்ற புது சிருஷ்டிகளாகவே நாம் தொடர்ந்து வாழ வேண்டும். வர இருக்கின்ற யுகத்திலேயே உலகத்திற்கு அறிவூட்டவும் ஜனங்களை மனம் திரும்ப செய்யவும் ஆசிர்வதிக்கவும் தேவனுடைய பிரதிநிதிகளாக இருக்க போகின்ற சபை வகுப்பாரை தெரிந்து கொள்வதும் அவர்களை ஆவியில் வளர் செய்வதுமே தற்பொழுதுள்ள யுகத்தின் நடுவில் பரலோக ராஜ்யத்தினுடைய நலனில் உள்ள பிரதான வேலையாகும். எனவே எளியவர்களை நாம் தேடி சென்று அவர்களுக்கு சுவிசேஷத்தை போதித்து இத்தகையவர்கள் எண்ணிக்கையில் மிக குறைந்த அளவில் இருந்தாலும் கூட அவர்களை ஊக்கப்படுத்தி பலப்படுத்தி அவர்களுடைய தெரிந்து கொள்ளுதலை உறுதியாக்கிக் கொள்வதற்கு சாத்தியமான எல்லா வழிகளிலும் அவர்களுக்கு உதவி செய்வதே எல்லாவற்றையும் விட நமக்கு மிக முக்கியமான வேலையாகும்.
இத்தகைய தேவ வேலைக்கு முன்னால் உலக காரியங்களை எல்லாம் அற்பமானதாக்கிவிடும். இந்த மாபெரும் வேலைக்காக காலம் குறுகினது என்றும், மேலும் இவ்வேளையில் நமக்கு ஒரு பங்கு இருக்குமாயின் நம்முடைய பூமிக்குரிய தடைகளை உதறி தள்ளிவிட்டு நமக்கு இருக்கும் வாய்ப்புகளானது தவறவிட்டால் மிக விரைவிலேயே நம்மை விட்டு சென்றுவிடும் என்கின்றபடியால் கடந்தோடுகிற ஒவ்வொரு மணி நேரத்தையும் நாம் பிரயோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த ஊழியத்தில் துரிதமாகவும் ஜாக்கிரதையாகவும் செயல்பட வேண்டிய அவசியத்தை இன்னும் முழுமையாக உணரும்படிக்கு நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கின்ற வாய்ப்பானது எவ்வளவு குறுகியதாய் இருக்கிறது என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். நீங்கள் சத்தியத்தை குறித்ததான அறிவுக்கு வந்து தேவனுடைய ஊழியத்திற்கு உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிக்கும் முன்பு கடந்து போன வருடங்களையும் உங்களுடைய உலகத்தின் மீதான கண் பார்வையானது குறைந்து சரீர பலமானது அதிகதிகமாக பலவீனம் அடைகிற முதுமை பருவத்தையும் உங்களுக்கும் உங்கள் சார்ந்திருக்கிறவர்களுக்கும் தேவையான பூமிக்குரிய தேவைகளை சம்பாதிப்பதில் செலவிட வேண்டிய காலத்தையும் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தற்பொழுதைய வாழ்வின் குறுகிய காலத்திலிருந்தே கழித்து பாருங்கள். மேலும் மிகுந்த சிக்கனத்துடன் நேரத்தை செலவிட்டாலும் கூட நாம் அர்ப்பணித்திருக்கின்ற அந்த மாபெரும் வேலைக்கு இன்னும் எவ்வளவு காலம் மீதி இருக்கும்? நாம் அதை உண்மையில் கணக்கிட்டு பார்த்தால் அது எவ்வளவு சொற்பமாய் தோன்றுகிறது. நிச்சயமாக பவுல் இங்கே கூறுவது உண்மைதான். ஊழியத்திற்கு என்று மீதியிருக்கும் காலமானது மிகவும் குறுகினது. பரிசுத்தவான்கள் வெற்றிகரமாக ஓடி பரிசை பெறவும், எஜமானுடைய கனத்திற்காக எதையாவது சாதிக்கவும் அல்லது உடனிருக்கும் ஊழியக்காரர்களுக்கு சத்தியத்தின் எக்காளத்தை ஊதுவதின் மூலம் அவர்களுடைய நற்செய்தியின் அன்பையும் நன்றி அறிதலையும் காண்பிக்கவும் விரும்பினால் அவர்கள் உறுதியுடன் தடைகளை தள்ளிவிட்டு அவைகளை மேற்கொள்வது அவர்களுக்கு தகுதியானது. இனிவரும் காலம் குறுகினதானபடியால் மனைவியுள்ளவர்கள் மனைவி இல்லாதவர்களைப் போல இருக்க வேண்டும். பூமிக்குரிய வீட்டை ஸ்தாபிப்பதும் பூமிக்குரிய குடும்பத்தை வளர்ப்பதும் பொதுவாக வாழ்க்கையின் பிரதான காரியமாக கருதப்பட்டாலும் அது பரிசுத்தவான்களின் லட்சியமாக இருக்கக்கூடாது. பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்ற கட்டளையானது இயற்கையான மனுஷனுக்காக கொடுக்கப்பட்டதாகும். மாறாக ஆவிக்குரிய சுபாவத்திற்கு பங்கு உள்ளவர்களாகிய சிறு மந்தைக்கும் புது சிருஷ்டிகளுக்கும் கொடுக்கப்பட்டதல்ல. அவர்களுடைய பணிகளானது பூமியை ஜனங்களினால் நிரப்புவதல்ல. மாறாக தெய்வீக சுபாவத்தின் புது சிருஷ்டிகளை பரலோக வாக்குத்தத்தங்களால் ஜெனிப்பிக்கப்பட்ட சிறு மந்தையை ஆவிக்குரிய பிறப்பிற்கு கொண்டு வருவதே ஆகும். அந்த வேலைக்கான நேரம் குறைவாக இருப்பதால் தங்களுடைய பூமிக்குரிய கவலைகளை அதிகரிப்பதன் மூலம் தங்களை தாங்களே வருத்தப்படுத்திக் கொள்ள அவர்களுக்கு நேரம் இல்லை. ஒருவர் தன் வாழ்க்கையை தேவனுடைய ஊழியத்திற்கு என்று முழு மனதோடு அர்ப்பணித்துவிட்டு வருடக்கணக்காக தொடர்ந்து பிணைத்து கொண்டு பின்னர் பூமிக்குரிய தன்மைகளை உடைய கவலைகளையும் பொறுப்புகளையும் சுமந்து கொண்டு தவிக்க முடியாத அவருக்கு அதிகரிக்கிற பூமிக்குரிய தேவைகளானது அவருடைய அதிகதிகமான நேரத்தையும் சிந்தையையும் கவனத்தையும் சிதைக்க துவங்கும். மேலும் அது அவர் செய்து கொண்ட உடன்படிக்கைக்கு முற்றிலும் முரணானதுமாகும். அது கர்த்தருடைய அப்போஸ்தலர்களுடைய உபதேசங்களை பின்பற்றுவதலாகாது. இயேசு அவருடைய முதலாம் வருகையில் செய்யும்படி தேவன் தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை செய்து முடித்ததாக கூறினார். அவர் தம்முடைய வாழ்க்கையை எப்படி செலவிட்டார்? அவர் ஒரு சிறிய மற்றும் தோற்றத்திற்கு அற்பமான கூட்டத்தினராக இருந்து ஆண்களையும் பெண்களையும் தெரிவு செய்வதிலும் போதிப்பதிலும் பயிற்சி அளிப்பதிலும் வளர்ப்பதிலுமே செலவிட்டார். அவர்களே சபையின் கருவாக இருந்தார்கள். இவர்கள் தேவனுடைய எதிர்கால வழிநடத்துதலிலும் பராமரிப்பிலும் முழுமையாக வளர்ச்சியடைந்து பூரணமடைந்தார்கள். இயேசு இந்த உலக வாழ்வின் கவலைகளால் தம்மை உட்படுத்திக் கொள்ளவில்லை. மேலும் பூமிக்குரிய காரியங்களில் தன்னை ஈடுபடுத்தவும் இல்லை. கிடைத்த சொற்ப நேரங்களிலும் கூட தனக்கு அளிக்கப்பட்ட விசேஷித்த வேலைகளுக்கு தன்னை உட்படுத்த செய்தார். பூமியினுடைய ஜனத்தொகையின் அதிகரிப்பை அவர் தம்முடைய வேலையின் ஒரு பகுதியாக தேவனுடைய திட்டத்திற்குள்ளான தெளிவான ஞானத்தோடும் மகத்தான வேலையின் முக்கியத்துவத்தை பற்றிய தெளிவான உணர்வோடும் அறிந்தது போல நாமும் அவ்வாறே அதில் நிலைத்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் தங்களை எந்த தடையும் இன்றி கர்த்தருடைய ஊழியத்திற்கு ஒப்பு கொடுக்க முடியும். விவேகம் பண்ணினவர்கள் பூமிக்குரிய கவலைகளை அதிகப்படுத்திக் கொள்ளக்கூடாது. அதற்காக தங்கள் பாதையை மேலும் கடினமாக்கி ஊழியத்திற்கான வாய்ப்பை குறைத்துக் கொள்ளவும் கூடாது என்பதுமான அப்போஸ்தலனாகிய பவுலின் ஆலோசனையானது காலத்திற்கு ஏற்றதும் முக்கியத்துவமானதும் கர்த்தருடைய முன்மாதிரியான போதனைக்கும் அது முற்றிலும் இசைவானதுமாகும். மத்தேயு 19ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். அப்போஸ்தலனாகிய பவுல் தனது வாழ்க்கையில் இப்படியாக பின்பற்றினார். இருப்பினும் ஏற்கனவே இருக்கின்ற குடும்ப பொறுப்புகளை புறக்கணிக்கலாம் அல்லது ஒதுக்கி வைக்கலாம் என்று நினைத்து யாரும் தவறு செய்துவிடக்கூடாது. மாறாக ஒருவன் தன் சொந்த ஜனங்களையும் விசேஷமாக தன் வீட்டாரையும் விசாரியாமல் போனால் அவன் விசுவாசத்தை மறுதலித்தவனும் அவிசுவாசியிலும் கெட்டவனுமாய் இருப்பான் என்று எழுதப்பட்டிருக்கின்றது. 1 தீமோத்தேயு 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். உலக பிரகாரமான மற்றும் வெதுவெதுப்பான கிறிஸ்தவர்கள் எதிர்காலத்திலோ அல்லது இக்காலத்திலோ பரிசுத்தவான்களுக்கு முன்பாக இருக்கின்ற மாபெரும் வேலையை பற்றி முழுமையாக அறியாமல் இருக்கிறார்கள். ஆகையால் நம்முடைய வேலையானது அவர்களின் பார்வைக்கு முக்கியமற்றதாகவும் அறிவற்றதாகவும் ஆற்றலை வீணடிக்கக்கூடிய ஒன்றாகவும் தோன்றலாம். ஆனால் நாம் ஒரு கணப்பொழுது கூட அவர்களுடைய பார்வையிலிருந்து இதை பார்க்கவே கூடாது.
இந்த வேலையானது மற்றவர்களின் கண்களுக்கு அற்பமானதாக தோன்றினாலும், இப்பொழுது அதன் காரியங்களை அவர்களுக்கு சிறிதாக தோன்றினாலும், தேவனுடைய பிரம்மாண்டமான திட்டத்தின் வேலையில் ஈடுபடுவது என்பது மற்றவர்களுக்கு கிடைக்காத ஸ்லாக்கியமாகும். இதன் மகத்துவத்தையும் முக்கியத்துவத்தையும் நித்தியத்திற்கு இருக்க போகின்ற காலம் மாத்திரமே உலகிற்கு வெளிப்படுத்துவதாக அமையும். மேலும் இனிவரும் காலம் குறுகினதானபடியால் அழுகிறவர்கள் அழாதவர்களைப் போலவும் சந்தோஷப்படுகிறவர்கள் சந்தோஷப்படாதவர்களைப் போலவும் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக எல்லா மனுஷரை போலவே பூமிக்குரிய தன்மையுள்ள காரணங்களுக்காக நாம் அழவும் சந்தோஷப்படவும் நேரிடலாம். ஆனால் சந்தோஷமோ அல்லது துக்கமோ தேவன் நமக்கு கொடுத்த வேலையை செய்வதில் நம்மை தகுதியற்றவர்களாக்கவோ அல்லது அதில் நம்முடைய ஆர்வத்தை குறைக்கவோ நாம் அனுமதிக்க கூடாது. ஆனால் ஏற்ற காலத்தில் கண்ணீர் யாவும் துடைக்கப்படும் என்றும் பூமிக்குரிய சந்தோஷங்களானது சீக்கிரத்தில் ஒவ்வொரு மேலும் வரப்போகிற நித்திய சந்தோஷம் என்று அறிந்திருக்கிறபடியால் நாம் எப்பொழுதும் கர்த்தருக்குள் களி கூறலாம். மேலும் ஐஸ்வர்யத்தையோ அல்லது பொருட்களையோ சம்பாதிக்கிறவர்கள் தங்கள் சம்பாத்தியங்களை எல்லாம் தங்களுக்கே உரியது என்று எண்ணக்கூடாது. சுயத்தின் திருப்திக்காகவோ அல்லது ஆடம்பரத்திற்காகவோ சம்பாதிக்கவும் கூடாது. மாறாக அவைகள் கர்த்தருக்கு சொந்தமானதாகவும் அவருடைய ஊழியத்தில் பயன்படுத்தும்படியாக தேவனால் தங்களிடம் ஒப்படைக்கப்பட்டதாகவும் எண்ண வேண்டும். நம்முடைய நேரம், செல்வாக்கு மற்றும் திறமை, கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் ஆகிய அனைத்தும் தேவனுக்கு என்று நாம் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளபடியால் தாங்கள் பெற்றிருக்கின்ற ஒவ்வொன்றும் கர்த்தருடையது, மாறாக தங்களுடையது அல்ல என்ற கருத்துக்கு ஒருமுறை முழுமையாக விழித்தெழுந்தால் அது பல கண்ணிகளிலிருந்து விடுவிக்கும். சிலர் இதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் முதல் 12ஆம் வசனம் வரை. இறுதியாக நாம் இந்த உலக வாழ்வின் அலுவலங்களிலும் அதன் வருமானம் மற்றும் செலவிலும் அவசியமாக ஈடுபட்டிருக்கும் பொழுது பரிசுத்தவான்களுக்கே ஏற்றபடி அதை நியாயமாக பயன்படுத்துவதை மீறி ஒருபொழுதும் செயல்படக்கூடாது. பூமிக்குரிய தேவைக்காக நேர்மையான, ஒழுங்கான மற்றும் சரியான பொருட்களை சம்பாதியுங்கள். பிற்பாடு அவைகளை பற்றி மேலும் சிந்திக்காதீர்கள். நாம் நம்மையும் நாம் சம்பாதித்த அல்லது சம்பாதிக்கக்கூடிய நம்முடைய அனைத்து பொருட்களையும் கர்த்தருக்கென்று அர்ப்பணித்திருந்தாலும் நம்முடைய பூமிக்குரிய நம்முடைய தனிப்பட்ட தேவைக்காக ஓரளவிற்கு முறையாக பயன்படுத்த தேவன் நமக்கு அனுமதிக்கிறார். நம்முடைய உடன்படிக்கைக்கு இசைவாக மட்டுமே பூமிக்குரிய பொருட்களை சம்பாதிப்பதும் மற்றும் முறையாக பயன்படுத்துவதுமே சரியானதாகும். எஜமானரின் அடிச்சுவடுகளை பின்பற்றுகின்ற பரிசுத்தவான்கள் நடக்க வேண்டிய வழியானது எவ்வளவு குறுகியதாய் இருக்கிறது.
ஒவ்வொரு படியிலும் சுயத்தை வெறுத்தலானது அவசியம். ஆனால் இயேசு தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றாதவன் எனக்கு பாத்திரன் அல்ல என்று கூறுகிறார். அவருடைய நிந்தைகளிலும் சுயத்தை வெறுத்தல்களிலும் பங்கு பெறுவதன் மூலமாக கர்த்தர் மீதுள்ள அன்பை நாம் நிரூபிக்க முடியாவிட்டால் அவர் தம்முடைய மணவாட்டியாக இருக்க விரும்புகின்ற வகுப்பாரில் நாம் இல்லை என்பது உண்மை. முடிவு பரியந்தம் நிலைநிற்பது என்பது எளிதான காரியமல்ல. நாம் பின்னானவைகளை நோக்கி பார்த்து ஒரு காலத்தில் நம்மை தூண்டி எழுப்பின பழைய ஆவியை கொண்டிருந்தால் சோதனைகளை சகிப்பது என்பது சாத்தியமற்றதாகவும் மிகவும் கடினமானதாகவும் மாறிவிடும். ஆனாலும் அப்போஸ்தலரின் ஆலோசனையை நாம் மனதில் எடுத்துக்கொண்டு பின்னானவைகளை மறந்து உலகம், மாமிசம் மற்றும் சாத்தானின் மீது புதிய வெற்றிகளை தேடுவோம். கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடருவோம். காலம் குறுகினது என்பதை மனதில் வைத்து இப்படிப்பட்ட மகத்துவமான மற்றும் ஆசிர்வதிக்கப்பட்ட ஊழியத்திற்காக கிடைக்கும் அரிய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள விரைந்து செயல்படுவோம். ஆமேன்.